ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். அதில் இன்று நாம் காண இருப்பது சித்திரை நட்சத்திரம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள் ஆலயம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் அடிக்கடி வணங்க வேண்டிய திருக்கோவிலாகும். சித்திரை நட்சத்திர தினத்தன்று சென்று வணங்குவது சிறப்பு. அவரவர் ஜாதகத்தை கையில் வைத்துக்கொண்டு இருபத்தி ஓரு முறை வலம் வர வேண்டும். குருவருள் சுக்கிரன் அருளும் கிடைக்கும். கர்மவினை தோஷங்கள் விலகும். பண கஷ்டம், வேலை இழப்பு, எதிர்பாரா நஷ்டங்கள் போன்றவை நிவர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். ஏழை ஓவியருக்கு உதவி செய்ய வேண்டும். தனது கரங்களால் கோர்க்கப்பட்ட மாலையை தெய்வங்களுக்கு அணிவித்து வந்தால் மிக நற்பலன் உண்டாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, வியாழன் இணைந்த நாட்களில் இங்கு சென்று குரு பகவானுக்கு வணங்கி தான தர்மங்கள், மங்கள பொருட்களை வழங்கி வந்தால் குடும்ப வாழ்க்கை சிறக்கும். குருவருளும் திருவருளும் கிடைக்கும். பதவி, செல்வம் போன்றவற்றால் மற்றவருக்கு தீங்கிழைத்தோர், வலிப்பு நோய், வாத நோய் உள்ளவர்கள் இங்கு சென்று வணங்கி வருவது நன்று. இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.